بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று பொதுவாக மனிதர்களாகிய நம்மிடையே ஒரு பழக்கம் உள்ளது. அது என்னவென்றால், ஒரு குழந்தை பிறந்தவுடன் அக்குழந்தை வீறிட்டு அழ வேண்டும். இல்லையென்றால் அந்த குழந்தைக்கு ஏதோ ஆரோக்கியத்தில் பிரச்சனை என்று எண்ணிக்கொண்டு பயந்து கொண்டும் இருப்போம். ஆனால் ஒரு குழந்தை பிறந்தவுடன் ஏன் அழுகின்றது, எதற்காக அழுகின்றது என்பதை அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகின்றார்கள். கேளுங்கள். புதிதாக பிறக்கும் குழந்தை எதுவாயினும் அதை ஷைத்தான் தீண்டாமல் இருப்பதில்லை. ஷைத்தான் தீண்டுவதால் தான் குழந்தை வீறிட்டு அழுகின்றது. மரியமின் புதல்வரையும் அவருடைய தாயார் மரியமை தவிர என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துவிட்டு மேலும் கூறினார்கள், நீங்கள் விரும்பினால் இந்த குழந்தையையும் இதன் வழித்தோன்றல்களையும் விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து பாதுகாக்குமாறு உன்னிடம் நான் கோருகிறேன் என்கின்ற வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கள் என்று அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, சைத்தான்களிடமிருந்தும் சைத்தானிய எண்ணங்கள், சைத்தானிய செயல்களை விட்டும் எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.